சட்டமன்ற தொகுதி சார்பாக தமிழினத்தினுடைய போராளி மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய எங்களின் மூத்தவர் ஐயா பழனி பாபா அவர்களுக்கான நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் எனக்கு முன்னால் பேசியிருக்கக்கூடியவர்களுக்கும் எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹுமாயுன் கபீர் அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் மண்டல பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அப்பு அவர்களுக்கும் மகளிர் பாசறையினுடைய மாநில பொறுப்பாளர் அக்கா அஞ்சம்மாள் அவர்களுக்கும் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர் தொகுதி பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் கூடியிருக்கக்கூடிய உறவுகளுக்கும் தூரத்திலிருந்து எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்க கூடியவர்களுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறைக்கும் நாங்கள் பேசுவதை அப்படியே குறிப்பிடுத்து ஆளூர் சாணாவாசிற்கோ அல்லது திமுகவினுடைய மாவட்ட செயலாளருக்கோ அனுப்ப இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை சொல்லி தோங்கிறேன் ஐயா பழனி பாபா அவர்கள் இஸ்லாமிய மக்களுடைய தலைவராக போற்றப்படுகிறார் என்று பல்வேறு தரப்பிலும் பேசப்படுகிறது நான் இந்த கூட்ட நிகழ்வுக்காக நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் அவருடைய உரையாடல் கேட்டிருக்கோம் அண்ணனே அண்ணன் சீமானவர்கள் நிறைய இடங்களில் மரியாதைக்குரிய ஐயாவை பற்றி நிறைய பேசி இருக்கிறாங்க ஆனா உண்மையிலேயே அவர் யாரு என்ன அப்படின்னு பார்த்தபொழுது நான் பெருமளவு வியந்து போனேன் ஏன்னா இஸ்லாமிய மக்கள் பிறவியின் காரணமாக சமயத்தை சார்ந்திருந்தவர் என்பதனால் அவர் இஸ்லாமிய தலைவராக பார்க்கப்பட்டாரா என்றால் உண்மையிலேயே அந்த மனிதன் யாருக்காக எல்லாம் போராடி இருக்கிறார் தெரியுமா வெறும் இஸ்லாமிய மக்களுக்காக மட்டும் போராடவில்லை சொந்தங்களே இவரை யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களாக யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்ட மக்களாக யாரெல்லாம் அதிகாரத்திற்கு புறந்தள்ளப்பட்டவர்களாக யாரெல்லாம் தீண்ட தகாதவர்களாக இருந்தார்களோ அத்தனை மக்களுக்கான ஒட்டுமொத்த அதிகாரத்துக்குமான நின்ற ஒரு மாபெரும் மனிதனாகத்தான் பழனிபாபா அவர்கள் இருந்திருக்கிறார் யாரெல்லாம் பேச துணிந்து பேச முடியாத அளவிற்கு நின்றார்களோ அவர்களுக்கான ஒரு துணிச்சலான மனிதனாக நின்றிருக்கிறார் என்னவென்றால் அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒருவர் என்றால் ஆம் நான் தான் என்று தீவிரவாதே பறைசாற்றி கொண்ட ஒரு மாபெரும் மனிதன் அந்த மனிதனை பற்றி பேசுவது எங்களுக்கு பெரிய வரம் நாம் தமிழர் கட்சியை ஏன் அவர் அவரை கொண்டாடுகிறது ஏன் அவருடைய நினைவேந்தனை எடுக்கிறது என்றால் உங்களுக்கு தெரியும் முதல் முதல்ல ஐயா எம்ஜிஆர் அவர்களோடு வாப்போ என்று பேசுகின்ற அளவிற்கு இவருக்கு இருபத்தி வயதுதான் ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கான வயதை கணக்கிட்டு பாருங்க இவரை விட ரெண்டு மடங்கு கூட அப்படி இருக்கும் பட்சத்திலும் கூட எம்ஜிஆரை வா போ என்று பேசுகின்ற அளவிற்கான செல்வாக்கு உடையவராக இருந்தார் எம்ஜிஆரிடம் இருந்து இந்த இயக்கம் சரிவராது என்று போனதற்கு ஒரே காரணம் சனாதனத்தை எம்ஜிஆர் ஆதரித்தார் என்ற காரணத்திற்காக மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வேண்டாம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி போனார் ஏன்னா நம்ம தான் சொல்லி வச்சிருந்தோம்ல இவங்க தான் சமத்துவத்தோட கூடவுன்னு சமூக நீதியை நட்டமா தூக்கி நிப்பாட்டினவங்க இவங்க தான் அப்படின்னு நம்பி அங்க போயிட்டார் அங்க போய் பார்த்த தான் தெரியுது புட்டு பார்த்தா வெட்ட வெளிச்சம் எல்லாம் தெரியும் பாங்கல்ல அத்திப்பழம் மாதிரி அங்க போனா ஐயா கருணாநிதி அவர்கள் இவரை விட மிகப்பெரிய சனாதனத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபராக இருந்திருக்கிறார் என்றுதான் திமுகவையும் தூக்கி எறிந்து விட்டு யாரையும் சொல்லாத வார்த்தையை பழனிபாபா அவர்கள் சொன்னார் கலைஞர் மிகப்பெரிய துரோகி குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு என்று சொன்னார் ஒரு இனம் தனக்கான நாட்டை தனக்கான அதிகாரத்தை கடைபிடிக்க வேண்டிய இடத்தை எவன் ஒருவன் தடுக்கிறானோ அவன் அத்தனை பேரும் என் எதிரி என்று சொன்ன ஒரு மாமனிதன் அவனையும் நாம எதிர்த்தோம் நமக்கு இதே தாங்க வேலை இதே தான் வேலை யாரு போராடுறாங்களோ யார் நம் நலனுக்காக நிற்கிறாங்களோ யார் நம் வாழ்வியலை பார்க்கிறாங்களோ தனக்கென்று ஒரு குடும்பம் தனக்கென்ற ஒரு வாழ்க்கை இல்லாமல் இந்த பொது வாழ்க்கைக்காக யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி எரிஞ்சிருவான் அவங்களெல்லாம் கல்லாட அடிப்பான் எங்க அண்ணா அடிக்கடி சொல்லுவார் ஒரு பையன் உருகி உருகி காதலிப்பான் ஒரு பிள்ளைய அந்த புள்ள திரும்பியே பார்க்காது ஒரு கஞ்சா குடிக்கி இந்த தலங்காணி மூட்டை வைக்கிறவன் இந்த தம்மடிக்கிறவன் இவெல்லாம் வந்து நின்று ரெண்டு வாட்டி போஸ் கொடுத்துட்டு ஒரு புல்லட் என்பீல்டில் ஒரு பெரிய செயினை போட்டு போனா போதும் அப்படியே டானு திரும்பி பார்க்கும் அப்படிதான் தமிழ்நாட்டு மக்களும் ஏன் இந்த ஒற்ற வார்த்தை இருக்கு பாருங்க ஒற்ற வார்த்தை சிறுபான்மையினுடைய பாதுகாவலன் நாங்க தான் என்னைக்காவது ஒரு நாள் கூப்பிட்டீங்க வா நான் சிறுபான்மை ஐயா ஸ்டாலின் நீ என்ன பான்மை நீ எங்கிருந்து பெரும்பான்மை நீ எங்கிருந்து வந்த உங்க அப்பா ட்ரெயினுக்கு காசு கொடுக்காம திருவாரூர்ல இருந்து சென்னை போனார் அதுக்கு முன்னாடி உன் தாத்தா ஓங்கோல இருந்து இங்க வந்தாரு எப்படி வந்தாருன்னு இது வரைக்கும் தெரியல பஸ்ஸா லாரியா வெங்காயம் வெங்காய வண்டியா ட்ரெயினா ஒண்ணும் தெரியல ஆனாலும் நான் ஏற்கனவே அண்ணன் சாட்டை சொல்லிட்டு இருந்தேன் ஒரு வாட்டி எழுதி வச்சிருந்தாங்க திருவாரூரின் தேரே யாருக்கு நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆரூரின் சோழரே அப்படின்னு எனக்கு பெரிய சந்தேகம் வந்து ஏன்னு கேளுங்க இவரு திருவாரூர்ல பொறக்கல எந்த கவர்மெண்ட் நீங்க பிறந்த பத்து கொண்டு நாங்க திருவாரூர்ல ஐயா கருணாநிதி பாருங்க பிறந்த இடத்தையே ஒருத்தர் மாத்தி வச்சிருக்காரு சரி நீங்க அப்படியே அந்த ஊர் பேர் என்ன திருக்குவளை திருக்குவளையில் பிறந்தீங்க எந்த மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை சரி எந்த தாலுக்கா கீழ்வேலூர் தாலுக்கா எந்த தொகுதி கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதி திருவாரூருக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா ஆனா ஆரூரின் சோழரன் போஸ்டர் அடிச்சு விட்டுறாங்க நம்ம ஆட்களே விட்டுறாங்க மொத்தமாவே இந்த கோஷ்டி முழுக்க ஒரு பெரிய துரோக கோஷ்டின்னு ஆரம்பத்திலேயே ஐயா பழனிபாபா அவர்கள் சொல்லிவிட்டு போய்ட்டார் ஆனா நாம என்ன செஞ்சோம் அவரே எதிர்த்தோம் நம் இனத்துக்காக ஒரு தலைவன் முற்பட்டு வருகிறார் என்றால் அவனை காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறதே நமக்கு வழக்கம் ஏன்னு கேளுங்க இங்க படிக்கிறவனை விட நடிக்கிறவன் கூடுதல் ஆயிட்டான் ஆமா நீங்க வேண்டாம் பாருங்களேன் ஒருத்தர் கைது பண்ண வரும்போது நம்ம ஆட்களை கைது பண்ண வந்தா என்ன பண்ணுவான் வழக்கு வாங்கிட்டோம்டா நாம் தமிழ் கட்சி ஏய் வழக்கு வாங்கிட்டோம்டா ரெண்டு வழக்கு இருக்கு எங்க அந்த மேலும் நூத்தி தொண்ணூத்தி ஏழு நூத்தி இருபத்தி டபுள் டிஜிட் ட்ரிபிள் டிஜிட்ல போயிட்டு இருக்கு வாங்கிட்டோம் இவங்களை தூக்கி பாருங்களேன் ஐயா அம்மானு கத்தி கூப்பாடு போட்டு என்ன கொள்றாங்களே கத்துறாங்களேன்னு பண்ணி உலக மக நாடகம் நடிச்சு அதுல ஒரு ஒரு கிரெடிட்டை வாங்கிடுவாங்க மொத்தமாவே இந்த மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சிறுபான்மையினுடைய பாதுகாவல நாங்கள் தான் சரி சிஏ சட்டம் வரும்போது எல்லாம் எங்க போயிருந்தாங்க இந்த என்பிஆர் கணக்கெடுப்பு எடுப்பாங்களா மாட்டாங்களா ஐயா ஸ்டாலின் அவர்களால் சொல்ல முடியுமா இந்த என்ஐ சட்டம் கொண்டு வருவாங்க இல்ல மாட்டாங்க சொல்ல முடியுமா என் தங்கச்சி அணி சொன்ன மாதிரி மொத்தமா எதிர்த்து நாங்க பேசணும்ங்க அண்ணா ஆறு ஆசை உட்பட கடைசியா என்னங்க பண்ணீங்க கையெழுத்து போட்டு தான் வந்தோம் ஏன் என்னாச்சு அண்ணன் செந்தில் பாலாஜி ஏற்கனவே உள்ள இருக்காரு அடுத்து ஈடி ரைடு வரும் அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம் எல்லாரும் இப்ப ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க அயோத்தி ராமர் கோயில் திறந்துட்டாங்க சரி சிறுபான்மையினுடைய பாதுகாவலாம் என்ன பண்ணாங்க தெரியுமா முப்பத்தஞ்சு எம்எல்ஏ காசு வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க இவர் என்ன பண்ணிட்டாரு அவசர அவசரமா நீங்க எப்படி வந்து மக்கா மதினா போறதுக்கு நாங்க வழி செலவுக்கு காசு கொடுக்கறோம் சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சிருக்கோமோ அது மாதிரி ராமர் கோயில் போறதுக்கும் உங்களுக்கு வழி செலவு காசு தரோம் சொல்லிட்டாரு திமுக அமைச்சர் இப்ப ஓட்டு போட்ட நாமல்லாம் என்ன பண்றது என்ன பண்றது முக்கியமாகவே மொத்தமா அந்த குரான் வந்து ஒரு அளப்பரிய ஒரு அற்புதமான பொக்கிசம் அதில் சொல்லப்படாத செய்திகளே இல்லை சொல்லுகிறது பாருங்க யாரெல்லாம் இந்த மண்ணிற்கும் வாழ்கின்ற மக்களுக்கும் துரோகத்தை விளைவிக்க என்ன்தான் மொத்தமாகவே இந்த உலகத்தின் விரோதி என்று அந்த விரோதிகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாழ்வதற்கான அனைத்து அதிகாரத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் அதே போன்ற நீங்கள் வாழ்வதற்கான அனைத்து சாதனங்களையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் ஆனால் நீங்கள் இந்த பூமிக்கு குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறீர்கள் இது குரான் சொல்லுது ஆனால் இந்த பூமியை தோண்டி தோண்டி விற்பனை செய்து பணக்காரர் அவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்துகிறோம் வட்டிக்கு விட்டு அந்த காசை வாங்கி சாப்பிடுறது கூட இழுக்குன்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய மண்ணில் ஊழல் செய்கிறவனுக்கு லஞ்சம் செய்கிறவனுக்கு கொலை செய்கிறவனுக்கு கொள்ளை அடிக்கிறவனுக்கு பின்னால் நிற்கிறான் இந்த ஒரு படத்தில் இருக்கார் பாருங்க சேவியர் குமார் நாம் தமிழர் கட்சியினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தக்கலை ஒன்றியத்தினுடைய தலைவர் அவரை ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்துக்குள்ள விட்டு அந்த தேவாலயத்தினுடைய பங்கு தந்தை அந்த ஃபாதர் உட்பட பதிமூணு பேர் கொலை பண்ணியிருக்காங்க பதிமூணு பேர் அதில் திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுங்கிறவர் என்ன தைரியம் உனக்கு நீ நாகப்பட்டினத்தில் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்க காலையில் செய்தி தெரில மாவன காலையில் செய்தி தெரிஞ்சிருந்து வச்சுக்க எந்த திமுக காரவங்க பின்னாடி வந்து உனக்கு ஆதரவாக நிற்கிறாங்க நாங்கள் பார்த்துருப்போம் எங்களுக்கு தாமதமா செய்தி தெரியுது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளரை தேவாலயத்துக்குள்ளே அமைதி பேச்சுவார்த்தை வர சொல்லி இறைவன் தங்குமிடம் என்று சொல்லி அமைதியினுடைய இருப்பிடம் என்று சொன்ன இடத்துல வச்சு அடிச்சே கொண்டிருக்காங்க அவர்கள் பக்கம் தான் நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்க என்ன செஞ்சிருச்சு திமுக உங்களுக்கு என்ன செஞ்சிருச்சு பாபர் மசூதி இடிச்சாங்க அதுல கலைஞருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது கருணாநிதியினுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது இடிச்சது தப்பு தாங்க அதனால அவங்களோட நாங்க இருக்க முடியாது என்று பேசினாங்க மீண்டும் அவங்களோட நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி பிஜேபி கூட கருணாநிதி கூட்டணி வைத்தாரா இல்லையா இன்னைக்கு இந்துத்துவத்தை பத்தி பேசுறாங்க இன்னைக்கு சனாதனத்தை பத்தி பேசுறாங்க நாங்கள் என்ன சொல்றோம் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே போய் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் போய் கேள்வி கேளுங்க வரக்கூடிய தேர்தல் அடுத்து வரக்கூடிய தேர்தல் நாங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணியே கிடையாது என்று சொல்ல சொல்லுங்க தமிழ்நாட்டில் பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் இந்துத்துவத்தை இந்த அளவுக்கு பிஜேபி விதைத்துக் கொண்டிருக்குன்னா அதற்கு காரணமும் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு அவங்களோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு ஆட்சியை கவிழ்த்து விடுற நிலைமைக்கு போயிட்டாங்க ஆனா தூக்கில முதுகில சுமந்து நான்கு காலம் ஆளை வைத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் நான் தேர்தல் நேரம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில போட்டிக்கிட்டேன் வேட்பாளரா அந்த நேரம் ஜமாத்துகளுக்கெல்லாம் போய் பேச போனேன் நான் என்ன கேட்குறேன் அல்லாஹ் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர் தானே அது எப்படி தேர்தல் நேரத்தில் மட்டும் ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக மாறி போகிறீர்கள் எப்படி மாறி போறீங்க நாம் தமிழர் கட்சி அந்த மசூதியின் உள்ளே போய் ஜமாத்தார்களிடம் பேசுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல காத்திருக்கணும் வரலாமா வர வேண்டாமா அவங்கள்ட்ட நாங்கள் போய் கேட்டு வரோம் ஜமாத்தார்கள் கூடி பேசணும் அது எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வந்தார் மட்டும் நீங்கள் ரெட் கார்பெட் விரிக்கிறீங்க என்ன செய்திருக்கிறது இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறது இந்த ரம்ஜான் அப்போ ஒரே ஒரு நாள் வந்து நோம்பு கஞ்சி குடிக்கிறத தவிர திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன செய்திருக்கிறது ஏன் இந்த மக்களை மனிதராக கூட பார்க்கல எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை கோவை குண்டுவெடிப்புல கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய அது நாங்க சொல்லல ஐயா ஸ்டாலினே சொன்னார் அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்தா விடுதலை செய்யணும் அதுக்காகவாவது எனக்கு வாக்கு செலுத்துங்க அதுக்காக வாக்கு செலுத்துங்க செலுத்தணும் விட்டுட்டாங்களா திமுக திமுக வழக்கறிஞர் என்ன சொல்லி தெரியுமா அறிவு சிறந்த பெரியவர்களை தயவு செய்து இரண்டு காதுகளை திறந்து வைத்து கேளுங்கள் அவங்க சொன்ன பதில் என்னன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட நோய் வாய்ப்பட்டு முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு தன் பேர குழந்தைகளை கடைசி நேரத்திலயாவது பார்த்து விட்டு இறந்து விட மாட்டோமா என்று சொன்ன சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தருவாயில இவங்க என்ன அந்த பழைய நினப்பிலே இருப்பாங்க வெளியில் விட்டு ஆபத்தாயிடும் யாருக்கு ஆபத்தாகும் இன்னும் அதே மனநிலையில அவங்க இருக்கிறாங்க என்பதற்கான ஒரு சாத்திய கூற நீங்க அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்தீங்களா யார் ஒருவரும் இதுவரைக்கும் கேட்கல ஏன் இந்த தொகுதியில நின்று வென்று முடித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ஆளுர் சானாவாஸ் அவர்கள் இதுவரைக்கும் இந்த நாகப்பட்டினம் தொகுதியில வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு நாகூர்ல இருக்கக்கூடிய அத்தனை ஜமாத்துகளும் ஒன்று சேர்ந்து போராடி கொண்டிருக்கு அங்க இருக்கக்கூடிய இந்த கரிகள் எல்லாம் நிலக்கரியினால ஏற்படக்கூடிய பாதிப்பு அங்க இருக்கக்கூடிய ஆற்று பகுதியிலும் நாகூர் முழுக்க பரவி கிடக்கிறது என்று இந்த சிபிசிஎல் நிறுவனத்தினால வாழவே முடியாத சூழ்நிலை வருகிறது என்று பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் உருவாகிட்டு இருக்குன்னு நாகூர்ல கடற்கரையில பைப் லைனை வச்சிருந்தாங்க அந்த பைப் லைன் வெடிச்சு கடல் முழுக்க பெட்ரோலா பரவி இருந்தது போராடி கொண்டே இருக்கிறாங்க இன்னும் இந்த பணங்குடி மக்கள் விவசாய நிலங்களை தானே ஆக்கிரமிச்சு கொண்டுகிட்டாங்க எங்களுக்கு சரியான பணம் இந்த இன்றளவுக்கும் போராடி கொண்டிருக்கிறாங்க ஆனா இதுவரைக்கும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று எத்தனை நாள் முதல்ல தொகுதிக்கு வந்திருக்கிறார் உங்கள் வீடு வீடாக வந்த ஆளு சானாவாஸ் இப்போ எங்க போனாரு ஏன் நாம் என்ன செய்ய நினைக்கிறோம் ஒட்டுமொத்தமாக கட்சியின் பாக்குறோம் சின்னான்னு பாக்குறோம் தலைவர்னு பாக்குறோம் என்னைக்கு மனுஷன் பார்க்க போறீங்க என்னைக்கு மக்கள்னு பார்க்க போறீங்க என்னைக்கு இந்த மண்ணை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நமக்கும் இருக்கிறதுன்னு பார்க்க போறோம் நாகப்பட்டினத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு சரியான சாலை வசதி இல்லை குடிநீர் வசதி இல்லை போக்குவரத்து வசதி இல்லை இன்றளவுக்கும் போன ஆட்சி எப்படி இருந்ததோ அதே தான் இப்போ இருக்கு என்ன மாறிடுச்சு என்ன மாறிடுச்சு ஒட்டுமொத்தமாக நாம் போராடுவதே நிறுத்திட்டோம் நாம் போராடுவதே நிறுத்திட்டோம் அடக்குமுறைக்கு எதிராக நான் போராடித்தான் ஆவேன் அப்படி அதனால் எனக்கு மரணம் வந்தால் அந்த மரணம் எனக்கு மயிருக்கு சமானம் என்று சொன்னவர் பழனி பாபா அவர்கள் அவருடைய வாரிசு நமக்கு போராட்டம்னா என்னென்ன தெரியாமல் போயிடுச்சா இல்லையா எதிர்த்து பேச பயப்படுகிறோம் ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகிறது வாக்கு செலுத்துகிறோம் என்ன மாறிடுச்சு மாற்றத்தை முழுவதும் தர முடியாத கட்சிகள் ஏன் நமக்கு தேவை இப்போ என்ன செய்யறோம் அவங்க வர்றாங்க சட்டமன்ற உறுப்பினரா ஒரு சீட்டு அல்லது ரெண்டு சீட்டு நாடாளுமன்ற உறுப்பினரா ஒரு சீட்டு அல்லது ரெண்டு சீட்டு இந்த ரெண்டு சீட்டு உங்களுக்கான வாழ்க்கை என்ன மாத்தி இருக்கு இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் இந்த என்ஐஏ சட்டம் குறித்து இந்த சிஏ சட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் இல்லை இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று பேசிய ஒரு திமுக காட்டுங்க நாங்க இறங்கி போயிடுறோம் பேசல மாறாக மிகப்பெரிய நாடகத்தை இஸ்லாமிய மக்கள்கிட்டையும் கிறிஸ்துவ மக்கள்கிட்டையும் நடத்தி கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில பதினொன்னு ஒரு பங்கு நாம இவர்கள் சொல்லுவது மாதிரி சிறுபான்மையினர் எங்க அண்ணன் மட்டும்தான் சொன்னார் யார் ஒருவன் உங்களை சிறுபான்மையினர் என்று சொல்லுகிறான் அவனை செருப்பை காட்டி அடின்னு ஏன்னா இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் தான் ஓடி வரல இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் ஆண்டாண்டு காலமாக இங்கே வாழ்ந்த மக்கள் சுதந்திர போராட்டத்துக்காக உயிர் விட்ட மக்கள் தேசிய கொடியை அடிக்கிறாங்க அது ஒரு இஸ்லாமிய பெண்ணினால் உருவாக்கப்பட்ட கொடியது அதை வச்சு அவங்க கும்பிடுவாங்க ஆனாலும் நீங்க வெளி மாநிலத்துக்கு எல்லாம் போய் பாருங்க துணிந்து ஒரு ஒரு இஸ்லாமிய பெண்ணும் ஆனால் நடக்க முடியாது மாட்டுக்கறி சாப்பிட முடியாது நீ என்ன அவன் பண்றான் காலுன்ற செய்தது திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சியை சனாதனத்தை எதிர்ப்போம் என்ற போர்வையில் வளர வைத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுக ரெண்டு இது ஒண்ணு சலச்சது எல்லாம் கிடையாது ரெண்டு பேருக்கும் கொள்கை என்ன இருக்கு கோட்பாடு என்ன இருக்கு சொல்லுங்க என்ன இருக்கு நாம நம்ம என்ன வச்சிருக்காங்க இந்த மூன்று விழுக்காடு எக்ஸ்ட்ரா இதோ ஒதுக்கிது அவ்வளவு ஏன் நமக்கான சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த மக்களுக்கு இந்த தேவை என்ற விஷயத்தை சமூக நிதி பேசுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் ஏன் செய்யல எத்தனை பேர் இஸ்லாமிய மக்கள் அரசு பணியில் இருக்கீங்க எத்தனை பேர் ஆட்சியாளர்களா இருக்கிறீங்க எத்தனை பேர் இருக்கீங்க ரெண்டு பேர் இருந்தாங்க அமைச்சரவையில் அண்ணன் நாசரை தூக்கிட்டாங்க ஒருத்தர் இருக்கிறார் செஞ்சி மஸ்தான் அவர்கள் அதை தவிர உண்மையிலேயே இந்த மக்கள் மீது இந்த மக்களுக்கான அதிகாரத்தை செலுத்துவது மீது யார் இருக்கா எங்க நிலமை இன்னும் மோசம் ஒரு கடலோடி அமைச்சர் கூட கிடையாது மீன்வளத்துறை அமைச்சரே வேற ஒருத்தர் தான் இருக்காரு அவருக்கு ஆறு எது தெரில கம்மா எதுவும் தெரில குடம் குளம் எதுவும் தெரில கடல் எதுவும் தெரில கானாகத்தை எதுவும் தெரில வஞ்சிரம் எதுவும் தெரியல கொவ்வாய் எதுவும் தெரியல தெரில அவரே நாங்க காவிட்டு போகணும் காவிட்டு தான் வரணும் தோல்ல வச்சு டூவிட்டு போய் டூவிட்டு தான் வரணும் இதுதான் எங்க நிலமை இங்க மக்கள் என்னவா போயிட்டாங்க அப்படின்னா நமக்கான ஆட்கள் யார் நமக்கான தேடல் என்ன நமக்கான இயக்கம் என்ன இல்லை ஏன் நம்மாலும் நம்மளை பத்தி பேசுனாலே நம்ம ஏத்துக்க மாட்டோம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் மனம் வராது நம்மளாம் களி நண்டு பரம்பரை நீங்க பாத்துருக்கீங்களா ஒரு கூடையில நண்டை கொட்டுங்க எந்த நண்டுமே மேலே ஏறி வராது ஒன்னு ஏறும் இன்னொரு பிடிச்சி இருக்கும் என்ன விட்டு நீ தப்பிச்சு போயிரு பாக்குறிய நீ அப்படி இயல்பாகவே தமிழனுடைய மனநிலை அப்படி மாறிடுச்சு உண்மையிலேயே நாம் நல்லவர்களை நமக்காக பேசுபவர்களை நமக்காக கொண்டாடுபவர்களை நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிற தூக்கி பிடிச்சிருந்தீங்கன்னா நாங்க தெரு தெருவா மேடை போட்டு கத்தி உங்கள் வீடு தேடி வந்தோம்ல நீங்கள் உண்மையிலேயே ஜிகாத்தாக வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அறம் வாய்ந்த பிள்ளைகளாக உங்கள்கிட்ட ஓட்டுக்கு பணம் கொடுக்காம லஞ்சம் வாங்காம படித்த பிள்ளைங்க நேர்மையான பிள்ளைங்க தேடி வந்தோமா இல்லையா என்ன செஞ்சீங்க ஆ எங்களுடைய பாதுகாவலர் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள்தான் என்ன செஞ்சாரு ஓட்டு போட்டீங்க விடியல் வந்துருச்சு விடிஞ்சிருச்சு அப்படியே நிக்கிதாங்க அப்படின்னு நினைச்சோம்ல என்ன நின்றுச்சு என்ன விடிஞ்சது யாருக்கு விடிஞ்சது அவருக்கு விடிஞ்சிச்சு அவர் பையனுக்கு விடிஞ்சது இப்ப துணை முதலமைச்சர் பேரனுக்கு அங்கே விடிஞ்சிருச்சு சேலத்துல நல்லா கேட்டேங்க ஒத்த ரூபா காசு கொடுக்கல எங்க அண்ணன் சீமான் கூடுற கூட்டத்துக்கு பாருங்க ஒத்த ரூபா காசு கொடுக்கல ஒரு சோறுட்டி ஒரு ஒத்தத்தால் சோரட்டி அது தவிர வேற எந்த விளம்பரமும் பண்ணல ஆனாலும் அலை போல கூட்டங்கள் வருது எங்க அண்ணன் கூட்டத்துக்கு ஆயிரம் ரூபா காசாம் பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஒரு பிரியாணி ஆண்களுக்கு கோட்ரு சமைச்சே அது வேற விதமான சாப்பாடு தீ நம்ம கணவனையே பார்த்துருக்க மாட்டான் அப்படி ஒரு சாப்பாடு போட்டாங்க சாப்பாடு திருடுறதுனா வேற ரகம் அண்டாவே திருடுறது தான் திமுக ரகம் உப்பு பாக்கெட் இல்லை தம்பி உப்பு பாக்கெட்டு அதை எடுத்து என்ன செய்வாங்க நான் யோசிச்சு வச்சு பார்க்குறேன் உப்பு பாக்கெட் இல்லை அந்த சமைக்கிறவர்களுக்கு இருக்காரு பாருங்க டேய் ரெண்டு லட்சம் பேருக்கு சுராக்க சொன்னாங்களா டேய் ஐம்பதாயிரம் பேருக்கு தாண்டா ஆக்கியிருக்கேன் மிச்சம் இருக்குன்னுடா பண்ணனுடா வைங்கடா அப்படின்னு போன அம்புட்டு பேருக்கு ஒரு வாழத்தார் ஃப்ரீ தெரியுமா கட்டியிருந்த அம்புட்டியாக அவுதிட்டு வந்துட்டாங்க நான் கூட ஒரு அண்ணனை அந்த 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 நேரம் வெளியில் போயிட்டு வந்தேன் சாரசாரியா சாரசாரியாக பேருந்து எனக்கு ஒரே ஆச்சரியம் இவ்வளோ பேராப்பா உதயநிதி பேசுறதை கேட்க போறாங்க ஏன்னா அவங்க அப்பா பேசுறது எனக்கு சத்தியமாக புரிஞ்சது இது வரைக்கும் அவர் பயம் பேசுறாரு அதை கேட்க அம்புட்டு பேரா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் ஒரு அண்ணன் பச நிப்பாட்டி தேநீர்லாம் குடிச்சிருந்தாங்க எல்லா செலவும் போக படிக்காசு போவோ ரூபாயா வீட்டில் சும்மா கிடக்கிறது போய் ரெண்டாயிரத்தி ஐநூறுபா வாங்கிட்டு வரலாம்லன்னு போயிட்டோம் அங்கே போனால் வாழத்தார் பிரி எண்ணெய் பாக்கெட் பிரி பிரியாணி அரிசி ஃப்ரீ பிரியாணியும் ஃப்ரீ மூணு சீட்டும் பிரீ சீட்டு கட்டு அவர் அங்கே மெனக்கெட்டு பேசிட்டு உட்காந்துருக்காரு கவிதை கவிதை வாசிக்கிறார் எங்கள் தாத்தா எழுதிய வான்கோழி அவிச்ச முட்டை எல்லாம் எழுதியிருக்காங்க அதெல்லாம் வாசிட்டு இருக்கும்போது வேற விண்ணாங்க அவங்க நீ நல்ல நூற்களை எழுதிருக்கியா இல்ல தனி தமிழுக்கு வித்துட்டார மறைமலை அடிகள் அவருடைய நூற்கள் அங்க வந்து படிச்சு காமிக்கிறீங்களா இல்ல அரசியல பேசுறீங்களா அறத்தை பேசுறீங்களா பூமியை பத்தி பேசுறீங்களா எதை பத்தி பேச போறீங்க ஒன்னும் பேச மாட்டீங்க உங்க தாத்தா உங்க அப்பா உங்க பெரியப்பா உங்க சித்தப்பா உங்க அத்த மாயன் முரசொலி மாயன் அவரோட அம்மா அவரோட அப்பா அடுத்ததெல்லாம் கேட்காதீங்க அப்படி ஒரு கதையை பேசுவீங்க அதுதானே அங்கே பேசுவீங்க அப்புறம் என்ன செய்வாங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க எல்லாரும் உட்காந்து மூணு சீட்டு விளாண்டாங்க அப்படின்னு சைடிஸ் கொண்டு வந்து வச்சு விளாண்டாங்க அதுதான் அங்கே மேட்ரு விளாண்டாங்க வேற என்ன பண்ண முடியும் கருத்தியல் இருக்கா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொள்கை இருக்கா கோட்பாடு இருக்கா இந்த மண்ணை வளர்த்தையும் காப்பாற்ற போறாங்களா அப்புறம் எப்படி ஒரு ஒரு மாவட்டத்திற்கு அதிமுக காலத்துலயாவது அறுபது மணல் குவாரி இருந்தது இப்போ இருநூறு மணல் குவாரி இருக்கு ஒரு ஒரு கிராம ஒரு மாவட்டத்துக்கு இருக்கின்ற குளங்கள் நீர்நிலைகள் எல்லாம் போச்சு எதாவது புறம்போக்கு நிலமா இருந்ததோ அதான் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு மாவட்டம் எங்க ஊருக்குலாம் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஊருக்கு மட்டும் நான் பண்ணது மட்டும் ரெண்டு ஜெயிச்சவர் ஒருத்தர் மாவட்ட செயலாளர் ஒருத்தர் ரெண்டு கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்று தீரம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று ரெண்டு சட்டமன்ற யார்கிட்ட மனு தெரியாமல் நாங்களும் கன்ஃபியூஸ் ஆகிருக்கோம் அங்கே போர்டு எழுதி போட்ட பிறகு தான் நாங்கள் போய் மனுவே கொடுக்க மாட்டோம் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வேடாதாரியா தான் இதுவரைக்கும் இஸ்லாமிய மக்கட்டையும் கிறிஸ்துவ மக்களையும் எல்லா மக்கட்டையும் இருந்து இது மதம் சார்ந்த கோட்பாடோ அல்ல நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய கட்சி எல்லோருக்குமான கட்சி ஏழை எளிய மக்கள் என்ற சொல்லே இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி ஒட்டுமொத்தமாக தமிழினத்தினுடைய வரலாற்றை படைக்க வந்த கட்சி தமிழர் நிலத்தை தமிழனே ஆள வேண்டும் என்று சொல்ல வந்த கட்சி இந்த நிலம் எங்களுக்கானது இந்த வளம் எங்களுக்கானது என்பதை பறைசாற்ற வந்த கட்சி பாரம்பரியமாக இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாமானிய மக்களும் சட்டமன்றத்துக்கு போக வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கட்சி இது மதத்திற்கான கட்சியோ சாதிக்கான கட்சியோ அல்ல தமிழ்நாட்டை சாதனை படைக்க வந்த கட்சி நாம் தமிழர் கட்சி ஏன் இப்ப வந்து அதிகமா இஸ்லாமிய உறவுகள் வந்து சேர்றாங்க தெரியுமா இங்க சாதி மதம் கிடையாது எவனெல்லாம் சாதி மதம் பேசுகிறானோ அவனுக்கு இங்க இடமும் கிடையாது என்ற சொல்லாடலுக்கான ஒரு கட்சி எங்க அண்ணன் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார் எனக்கு தெரிந்து அதிகப்படியான போராட்டங்கள் இந்த சிஏயை எதிர்த்து போராட்டங்கள் நடக்கும் போது அதிகப்படியான போராட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் எங்க அண்ணனும் தான் கூட்டம் கூட்டமாக பேசிட்டு வந்தான் கூட்டம் கூட்டமாக ஏகப்பட்ட பெருமலை வழக்கு ஆனா ஒரு கட்சி எனக்கு தெரிஞ்சு அக்கா சுந்தரவள்ளி அவர்கள் பேச வந்தாங்க எவ்வளவு பேமெண்ட் இருபத்தி ஐயாயிரமா இருபது நிமிஷம் பேசினாங்க பணத்திற்காக பேச வந்தார்கள் நாங்கள் எங்கள் இனத்திற்காக பேச வந்தோம் ஏன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் மதத்தால் வேறுபட்டு இன்னைக்கு நான் காலிய மாவளா இருக்கிறேன் நாளைக்கு நான் போகலாம் பாத்திமா பீதியா மாறலாம் எனக்கு இந்த இஸ்லாத்தை பிடித்து இருக்கிறது நான் அதை தழுவ நினைத்தால் தழுவலாம் மதம் மாறிக்கொள்ள முடியது இனம் என்றுமே மாற முடியாதது அந்த இனத்திற்கான அரசியலைத்தான் நாம் தமிழக செய்து கொண்டிருக்கு ஒட்டுமொத்தமாக எனக்கு பின்னால் நிறைய பேச இருக்கிறாங்க ஒட்டுமொத்த உறவுகளும் தயவு செய்து உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் அஞ்சு வேலை தொழுகிறீங்க அப்படின்னா உங்கள் நெஞ்சை உலுக்கி ஒரே ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள் நாம் சரியான ஆட்சி நிர்வாகத்தை தான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோமா அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான நிலமும் வளமும் பாதுகாக்கப்படுமா இந்த மண்ணில் சுதந்திரமாக வாழ முடியுமா பெண்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறதா பெண்களுக்கான அரசியல் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா வேலை வாய்ப்புல எல்லாவற்றிலும் விட்டு போறோமா அறிவு சிறந்தவர்களே பிள்ளைகளுக்கான சொத்து சேர்ப்பது ஒரு அஞ்சு கிரவுண்ட் நிலத்தை வாங்கி போடுறது ஒரு ஐம்பது ஏக்கர் இறத்த வாங்கி போடுறது ஒரு ஐநூறு பவுன் நகை சேர்த்து வைக்கிறது ஒரு அஞ்சு மாடி அடுக்க கட்டிடம் கட்டி வைப்பது அல்ல நல்ல தண்ணி தூய காற்று இயற்கையான சூழல் கடன் வாங்காத வாழ்க்கை அவன் நிம்மதியாக இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள் அனைத்தையும் சொந்த நாட்டிலே உருவாக்கி கொடுப்பது தான் சரியான அரசியல் அதுதான் தற்சார்பு பொருளாதாரம் என்ற பெயரில் எங்கள் அண்ணன் ஊர்தோறும் சொல்லிக் கொண்டு வருகிறார் உங்களுக்கான மனிதராக பழனி பாபாவை எப்படி நீங்கள் தாமதமாக புரிந்து கொண்டீர்களோ அதே போன்றுதான் பதிமூன்று ஆண்டு காலமாக எங்களை நிராகரித்து வைத்திருக்கிறீர்கள் ஒருமுறை தவறு செய்தது போதும் அந்த மனிதரை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டது போதும் மரணத்தை ஒரு துச்சமன தூக்கி எறிந்த மனிதன் தன் பொது வாழ்க்கைக்காக என் உழைப்பு என் உடல் எல்லாவற்றையும் ஒரு தண்ணி மட்டுமே அதற்கான என்றால் அந்த ஆகப்பெறும் போராளியினுடைய தலைமுறையாக எங்கள் அண்ணன் சீமான் இருக்கிறார் எதையெல்லாம் இந்த மக்கள் இதுவரைக்கும் பெறவில்லையோ அது அனைத்தையும் பெற்று தருவதற்கான ஆகப்பெரும் மன்னனாக எங்கள் அண்ணன் இருக்கிறார் ஒட்டுமொத்தமாக அனைத்து இஸ்லாமிய மக்களும் இஸ்லாமத்தை தழுவ அனைத்து எனது தமிழ் சொந்தங்களும் நீங்கள் எதை குரானில் படிக்கிறீர்களோ அந்த குரான் சொன்ன வழிக்கு கொஞ்சமும் சற்றும் தளராமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு பெருமான ஆதரவை தாருங்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த ஏழை எளிய பிள்ளைகள் ரெண்டு கையில கரும்பு ஏந்திய விவசாய கொண்டு வந்து வீடு விட நாங்கள் நிக்கிறோம் விவசாய புறக்கணிக்கிற எந்த மக்களும் வாழ முடியாது என்பதற்கான ஒரு வாழ்வியல் போன்று விவசாய சின்னத்தையும் புறக்கணிக்காதீர்கள் நாம் அதை தகர்த்து விட இன்னும் கொடுமையான சூழலுக்கு ஆளாக்கப்படுவோம் நம் பிள்ளைகள் நம் கண்முன்னே செத்து மடிவதை பார்க்க சபிக்கப்பட்டவர்களாக நாம் மாறி போவோம் அதிலிருந்து ஒட்டுமொத்தமாக மீண்டு வர அனைத்து உறவுகளும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் சாதி மதத்தை பார்த்து நிறுத்தக்கூடியவர்கள் அல்ல பணத்தை பார்த்து நிறுத்தக்கூடியவர்கள் அல்ல இந்த மக்களுக்காக உழைக்கும் நோக்கத்தோடு வரக்கூடியவர்கள் அந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்கு ரெண்டு கரும்பு கொண்ட விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி